ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். மும்பையில் வந்து டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்கும் ஸ்கூல் வந்து ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் கோடு உண்டு. டீச்சர்ஸ்க்கும் ட்ரெஸ் கோடு உண்டு. அது எதுக்குன்னு சொல்கிறேன்னா, இப்போ வந்து டீச்சர்ஸ் வந்து இங்கே எல்லாருமே இங்கே இருக்க எல்லா டீச்சர்ஸுமே பாம்பேயில் வந்து ஒன்லி சுடிதார் தான் யூஸ் பண்ணலாம். சாடி ப்ளஸ் சுடிதாரு. அப்புறம் சுடிதாரில் பார்த்தீங்கன்னா லெகின்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு இது வந்து பா பாட்டம்க்கு கீழே வந்து லெகின்ஸ் போடக்கூடாது, லெகின்ஸ் அலோடு கிடையாது. அதுக்கு பதில் வந்து பிளாசோ பேண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ப்ளஸ் அதே மாதிரி அது என்ன சொல்கிறது, துப்பட்டா கம்பல்சரி, துப்பட்டா போடாமல் போகக்கூடாது. சாரீ கட்டினாலும் அதில் வந்து ஒவ்வொரு ப்ளவுசஸ்க்கு வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிறது அதுவும் சொல்லிடுவாங்க. மெயினாக ஸ்டார்டிங் நம்ம டீச்சிங் போகிறோம் அப்படின்னாலே எல்லா இன்ஃபர்மேஷனும் ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்களோ அதை விட டீச்சர்ஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது இங்கே ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் நிறைய என்ன சொல்கிறது, சில விஷயம் அது மாதிரி டைமிங் கீப்பப் பண்ணணும். அது மாதிரி ஹாலிடே இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே கூட ஸ்கூலில் இருந்து ஒர்க் பண்ணுவாங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லீவ் இருந்தாலும் டீச்சர்ஸ் வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணணும். அதே மாதிரி மே மாதம் வந்து ஹாலிடே விட்டாலும் அந்த மே மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்கூலுக்குள்ளே என்னென்ன ஒர்க் இருக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து டீச்சர்ஸ் இருந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு தான் அவங்க மே மாதம் மாத்திரம் ஒரு மாதம் லீவ் எடுத்து அந்த ஹாலிடேயை அவங்க என்ஜாய் பண்ணலாம். அடுத்து ரீ ஓப்பன் ஆகுற வரைக்கும் அந்த டீச்சர்ஸ்க்கு லீவ் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னகிட்டயே மார்ச்லேயே எக்ஸாம் முடிஞ்சிட்டுனாலும் டீச்சர்ஸ் வந்து லீவ் கிடையாது. அந்த மார்ச் டு ஏப்ரல், ஏப்ரலுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளோ நாளைக்கு எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் போயிட்டு இருக்குதோ அந்த ஏப்ரல் ஃபுல்லும் அவங்க போய் அட்டன் பண்ண தான் செய்யணும் கம்பல்சரி. நம்ம ஊரில் அப்படி இருக்காது. ஏப்ரல்லையே சில இதில் லீவ் விட்ருவாங்க. அப்புறம் மே மாதமும் ஃபுல் லீவில் என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே அப்படி கிடையாது. ஏப்ரல் மாதம் ஃபுல்லும் டீச்சர்ஸ்க்கு லீவ் விட்டாலும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லீவ் விட்டாலுமே இவங்க வந்து போய் அவங்களோட ஒர்க்கு இருக்குதோ இல்லையோ அது எல்லாத்தையும் அவங்க பண்ணி அங்கே இருக்க எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்து அந்த என்ன சொல்கிறது லாஸ்ட் இயர்க்குள்ள ஆனுவல் ஒர்க் எல்லாத்தையுமே கிளியர் ஆக்கிட்டு அவங்களோட இதெல்லாம் சப்மிட் பண்ணி அங்கே சைன் வாங்கினா சிஸ்டர்கிட்ட சிஸ்டரோ இல்லை மற்ற பிரின்ஸிபலோ யார்கிட்டையோ சைன் வாங்கினா மாத்திரம்தான் அவங்களுக்கு வந்து மே மாதம் ஊருக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா அங்கேயே தான் உட்காந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ரகுளும் நம்ம பாம்பே ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ்க்கு இருக்க தான் செய்யுது. ஆமாம், பேப்பர் கரெக்ஷன் வந்து அது ரொம்ப ஸ்ட்ரகிள் பார்த்துக்கோங்க. பேப்பர் கரெக்ஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாம்பேயில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ்க்கு வந்து பெரிய ஸ்ட்ரகிள் வந்து அதுதான். ஏன்னா நம்மளுக்கெல்லாம் வந்து காலையில் ஏழு மணி டு சி என்ன சொல்கிறது சாரி ஒம்பது மணிக்கு போனாங்கன்னா சாயங்காலம் வந்து நாலரைக்கு நாலு மணிக்கு வந்து ஸ்கூல் விட்டுரும். இங்கே அப்படி கிடையாது. காலையில் இந்த பிள்ளைங்க செவன் டுவெண்ட்டிக்கு போயிட்டு என்ன சொல்கிறது நம்மளுக்கு மதியானம் ரெண்டு மணிக்கு வந்துடுதாங்க. அதே மாதிரி ஒரு டிவிஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டிவிஷனில் வந்து கம்பல்சரி இவங்களுக்கு வந்து நம்மளுக்கு ஏபிசின்னு மூணு டிவிஷன் தான் இருக்கும். இங்கே அப்படி கிடையாது. சில ஸ்கூலில் இப்போ எங்கள் பாப்பா ஸ்கூலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு டிவிஷன் தான் இருக்குது. இதே சென்ட் ஜோசப் ஸ்கூலுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேயும் இருக்குது, அது எக்கச்சக்க ஸ்கூல் இருக்குது. அதில் சில ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா ஏபிசிடி எஃப் ஜி ஹெச்னு ஹெச் வரைக்கும் போகுது. என்ன அந்த மாதிரி ஆ ஜிஹெச் வரைக்கும் இருக்குது.
ஜி வரைக்கும் இருக்கு.
இல்லை, சென்ட் ஜோசப்பில் இருக்குது. அங்கெல்லாம் அந்த மாதிரி வரைக்கும் இருக்குது. அவ்வளோக்கான இருக்கும்போது ஒம்பது டிவிஷன் எட்டு டிவிஷன் வருது.
ஜே.
எட்டு டிவிஷனுக்குள்ள சப்ஜெக்ட் பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர்ஸ்க்கு ஒரு ரெண்டு சப்ஜெக்ட்க்கு டீச்சர்ஸாக கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஹிந்தி மராட்டி டீச்சரோ இல்லைனா தமிழ் இங்கிலீஷ் அண்டு என்ன சொல்கிறது சயின்ஸ், இந்த மாதிரி மூணு சப்ஜெக்ட் சில டீச்சர்ஸ்க்கு கொடுப்பாங்க. அதாவது நல்லா ரொம்ப வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க டீச்சர்ஸ்க்கு வந்து மூணு சப்ஜெக்ட்டு நாலு சப்ஜெக்ட் கொடுக்குறாங்க கிளாஸஸ்க்கு எடுக்கிறதுக்கு. அப்போது அந்த டீச்சர்ஸ்க்கு இருக்க ஸ்ட்ரகிள் பார்த்திங்கன்னா உண்மையிலே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் அந்த ஃபீல்டில் இங்கே வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு சிக்ஸ் மந்த் நான் ஒர்க் பண்ணி டீச்சிங் போனதுனால நான் சொல்கிறேன். சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரிய குழந்தைங்களா இருந்தாலும் சரி, இங்கே இருக்க பாம்பே குழந்தைங்கள கா மெயின்டைன் பண்ணுறது பைத்தியம் பிடிச்சிரும். அந்த விஷயத்தில் நம்ம பாம்பே டீச்சர்ஸை ரொம்ப பாராட்டலாம் எல்லாரையுமே. அதே மாதிரி ஏன்னா ஒரு கிளாஸ்க்குள்ள வந்து நல்ல ஸ்கூலாக இருக்குது. சில ஸ்கூலில் வந்து லிமிட்டேஷன் வந்து தேர்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே வைக்க மாட்டாங்க. அதே இந்த சென்ட் ஜோசப்பு இல்லை வேறு வேறு ஸ்கூல்லாம் சொல்கிறேன், அந்த மாதிரி ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ்க்குள்ளே ஐம்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் அறுபது எழுபது ஸ்டூடெண்ட் வச்சுருக்காங்க சில கிளாஸஸ்க்குள்ள. அப்போது அந்த எழுபது ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும். சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்ஷன் பண்ணி கொடுக்கணும், நோட்டு கரெக்ஷன் இருக்கும். ப்ளஸ் அதெல்லாம் எக்ஸாமுக்கு அப்பப்போ ரிவிஷன் டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டு கிளாஸ் டெஸ்ட்டுன்னு கொடுத்து அந்த கரெக்ஷன் பேப்பரு ப்ளஸ் எக்ஸாம் இருக்குள்ள செமஸ்டர் பேப்பர்லாம் லோ அந்த பேப்பர் பண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஒத்த கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ்க்கு எடுத்துகிட்டு பண்டிலை தூக்கிட்டு வரும்போதே நம்ம இவ்வளோ தண்டிக்கு தூக்கிட்டு போவோம். ஆனால் இங்கே ஒரு எட்டு பண்டில் ஒம்பது பண்டிலில் எழுபது பிள்ளைங்களுக்குள்ள பேப்பரும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேக் நிறைய வச்சுட்டு அள்ளிட்டு நம்ம சுமந்துட்டு போக வேண்டியிருக்கும். டீச்சர்ஸோட வேலை இங்கே அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நிஜமாவே. ஆனால் அந்த அளவுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. பட் ஆனால் ஓவர் ஒர்க் இருக்கும், ஓவராக பயங்கர ஒர்க்காக இருக்கும். இவ்வளோ பேப்பர் கரெக்ஷனையும் நம்ம வீட்டில் வந்து உட்காந்து பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து நிஜமாவே சொல்கிறேன், அவங்க வீட்டு வேலையை பார்த்து இதையும் பார்க்குறதுக்குள்ள அவங்களுக்கு வந்து மண்டையில் வந்து என்ன சொல்கிறது ஒரு ரெஸ்ட்டுங்கிறதே இருக்காது. ஆனால் இங்கே வந்து ஜாப் அந்த மாதிரி என்ன சொல்கிறது ஃபேமிலியில் எல்லாரும் சரௌண்டிங்கில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பண்ணலாம், ஃப்ரீயாக இருக்கிறவங்க. அதே வந்து யாருமே சப்போர்ட் இல்லைங்கிறாம தனியாக இருந்து பண்ணுறவங்களுக்கு இது வந்து பெரிய ஒரு இதுவாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பேப்பர்ஸ் கரெக்ஷனை பண்ணி அவ்வளோத்தையும் செக் பண்ணி இது பண்ணி அவங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி அது எல்லாத்தையும் அதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்லேயும் இருக்கிறது எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணி இவங்ககிட்ட இருந்து அவங்கள்ட்ட சைன் வாங்கணும், அவங்ககிட்ட இருந்து இவங்க சைன் வாங்கணும், எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அந்த அட்டண்டன்ஸ் எல்லாம் போட்டு அந்த பிள்ளைங்களுக்கு அப்புறமா அவங்க என்ன சொல்கிறது எதுவும் ஒரு லீவ் ஹாலிடே எடுத்திருக்காங்களோ அதுக்கு என்ன ரீசனு இந்த ரீசனு அதை பாரு இதை பாருன்னு லாஸ்ட் இயர் ஆனுவலுக்குள்ள இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்து அவங்க போகிறதுக்குள்ளே அவங்கள அப்பாடா அப்படிங்கிற மாதிரி பெரிய இதாயிரும். ம் இந்த அனுபவத்தெல்லாம் நான் வந்து அனுபவிச்சிருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்காதீங்க, சரியா? அதனால் தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு தேர்ட் ஸ்டு L K G U K G and third standard fourth ஸ்டாண்டர்டுக்கு நான் ஒரு சிக்ஸ் மந்த் இங்கே டீச்சிங்கில் போகும்போது எடுத்திருக்கேன். பட் ஆனால் நல்லா இருக்குது. பட் அந்த குழந்தைங்களெல்லாம் கொய் கொய் கொய்ன்னு மேய்க்கிறதுக்குள்ளே எப்பா நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஆனால் குட்டி குழந்தைங்கள வந்து மேனேஜ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் இங்கே இருக்க பெரிய பசங்களெல்லாம் வந்து அப்பாடி அவங்களெல்லாம் வந்து கோயில் கட்டி கும்பிடணும் டீச்சர்ஸ் எல்லாம். ம் ஏன்னா சில இதெல்லாம் அடங்கவே செய்யாதுங்க. எவ்வளோ இது பேசினாலும் ரொம்ப இது அடவடித்தனமாக இருக்கும்.